இஸ்ரேல் ராணுவ டாங்கிகளைப் போல் போலியான டாங்கிகளை உருவாக்கி பயிற்சி. ஹமாஸின் முகாமுக்குள் நுழைந்த இஸ்ரேல் ராணுவத்திற்கு அதிர்ச்சி. இஸ்ரேல் ராணுவ டாங்கிகளைப் போல போலியான டாங்கிகளை உருவாக்கி ஹமாஸ் வீரர்கள் பயிற்சி எடுத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. காசாவின் கான் யூனிஸ் பகுதியில் ஒரு இடத்தை கைப்பற்றிய இஸ்ரேல் படை அது ஹமாஸின் ராணுவ முகாம் என குறிப்பிட்டுள்ளது. அங்கு இருந்த காட்சிகளை பார்த்து இஸ்ரேல் படையினர் அதிர்ச்சியடைந்துள்ளனர். காரணம், அங்கு இஸ்ரேலின் ராணுவ டாங்கிகள் கவச வாகனங்களைப் போல அச்சு அசலாக உருவாக்கப்பட்ட வாகனங்கள் வைக்கப்பட்டிருந்தன. இந்த வாகனங்களை எப்படி அழிப்பது என்பது குறித்து ஹமாஸ் தனது வீரர்களுக்கு பயிற்சி அளித்ததாகவும் அந்த வாகனங்கள் அழிக்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் ராணுவம் புகைப்படம் ஒன்றை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலை எதிர்த்து நூறு நாட்களுக்கும் மேலாக ஹமாஸ் தொடர்ந்து போரிட்டு வருகிறது. இஸ்ரேல் தரப்பில் சுமார் இருநூறு வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஹமாஸ் வெளியிட்டு வரும் செய்தியில் இஸ்ரேல் தரப்பில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என கூறி வருகிறது. காசா மீது இஸ்ரேல் நிகழ்த்தி வரும் தாக்குதல்களில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்கள் எண்ணிக்கை சுமார் இருபத்தி ஐந்து ஆயிரத்தை எட்டியுள்ளது. இருபது லட்சம் பாலஸ்தீனியர்களில் எண்பத்தி ஐந்து சதவீதம் பேர் தங்களது வீடுகளிலிருந்து வெளியேறி உள்நாட்டு அகதிகளாக தஞ்சமடைந்துள்ளனர். காசாவை மட்டுமே அழிக்க முடிந்த இஸ்ரேல் இராணுவத்தால் ஹமாஸை அழிக்க முடியவில்லை என அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலைச் சேர்ந்த இராணுவ உயர் அதிகாரிகள் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்து வருகின்றனர்.